எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வளமை நல்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்தினுடைய சிறப்புகள். அதாவது இந்த வைகாசி மாதத்தை இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இப்படி இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக கருதப்படுது, இந்த வைகாசி மாதத்தினுடைய சுவாரஸ்யமான சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே எல்லாருடைய நினைவிலும் வரக்கூடியது சட்டுன்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் தான் ஞாபகத்தில் வரும். அப்படி அந்த வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லும் பொழுது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி மட்டும் இல்லாமல் பலராலும் பல தெய்வங்களுக்குரிய நாளாக சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த விசாகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதாலையும் இந்த குறிப்பிட்ட வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திர நாளன்னைக்கு தான் முருகப்பெருமான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் நிறைய கோவில்களில் கிட்டத்தட்ட எல்லா சின்ன கோவில்கள்லேருந்தும் பெரிய கோவில்கள் வரைக்குமே சிறப்பான முறையில் அபிஷேகங்கள், ஆராதனைகள் அனைத்துமே நடைபெறும். அடுத்தபடியாக இந்த வைகாசி அப்படின்னு சொல்லும் பொழுதே வட இந்திய புண்ணிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காசி அப்படிங்கிற பெயர் வரக்கூடிய காரணத்தால் இந்த குறிப்பிட்ட வைகாசி மாதத்தில் காசிக்கு போயிட்டு வந்தால் ரொம்பவுமே ஒரு சிறப்பான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அடுத்தபடியாக எல்லா விதமான பாவங்கள்லேருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளை விட ஒரு சிறப்பான நாள் இருக்கவே முடியாது. ஏன்னா இந்த வைகாசி பௌர்ணமி நாளன்னைக்கு சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தில் பட்டாடை சாற்றி 108 பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எள் சாதத்தை நிவேதனமாக செய்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லா விதமான பாவங்களும் தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையானது இருக்கு. அடுத்தபடியாக காஞ்சி மகா பெரியவர் அவதரித்ததும் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல தான். பொதுவாக எல்லாருக்குமே வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே முருகப்பெருமான் தான் நினைவில் வருவார். முருகப்பெருமானுக்கு உகந்தது மட்டும்தான் இந்த வைகாசி விசாகமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. இதை தாண்டி வைகாசி விசாகம் வேறு யாருக்கெல்லாம் உகந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தா தெற்கு திசையினுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் மரண தேவதையுமான யமதர்மருக்குரிய நாளும் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாக நாளன்னைக்கு யமதர்மராஜரை யாரொருவர் வழிபாடு மேற்கொள்கிறாங்களோ கண்டிப்பாக நீண்ட ஆயுள் பெறுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அமுத சுரபி அப்படின்னாலே நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், இது ஒரு அட்சய பாத்திரம். இந்த அட்சய பாத்திரம் வெளிவந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா வைகாசி பௌர்ணமி நாளன்னைக்கு. அதாவது மணிப்பல்லவ தீவுல தீவத்திலகை அப்படின்னு சொல்லக்கூடிய காவல் தெய்வம் தோன்றி மணிமேகலை கிட்ட வைகாசி பௌர்ணமி நாளன்னைக்கு கோமுகி பொய்கைக்கு போயிட்டு அங்கே அள்ள அள்ள குறையாத அமுத சுரபியானது வரும், இதை எடுத்துட்டு போயிட்டு உலக மக்களினுடைய பசிப்பினியை போக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி இந்த காவல் தெய்வமான தீவத்திலகை சொல்லிட்டு மறைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ஷய பாத்திரத்தை தேடி மணிமேகலை அந்த சொன்ன இடத்துக்கு கோமுகி பொய்கைக்கு இந்த வைகாசி விசாக நாளன்னைக்கு போயிட்டு அந்த அக்ஷய பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு புகார் நகருக்கு திரும்பி போயிடுவாங்க மணிமேகலை. இப்படி இந்த அமுத சுரபி பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வைகாசி விசாகம். அது மட்டும் இல்லாம திருமலப்பாடி திருத்தலத்துல மழுவேந்திய சிவபெருமான் திருநடனம் புரிந்த நன்னாள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வைகாசி விசாகம்.
அடுத்ததாக பஞ்ச பாண்டவரில் ஒருவராக சொல்லப்படக்கூடிய அர்ஜுனருக்கு இறைவன் பாசுபதம் வழங்கிய நாள் இது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வைகாசி விசாகம். அதை குறிக்கக்கூடிய விதத்தில் திருவேட்களம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திருத்தலத்தில் இது ஒரு ரொம்பவுமே விமர்சையான விழாவாக கொண்டாடப்படுது. அடுத்ததாக ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிம்மாசலம் அப்படிங்கிற இடத்துல கோவில் கொண்டிருக்கக்கூடிய வராக லட்சுமி நரசிம்ம மூர்த்திக்கு இந்த வைகாசி விசாக நாள் அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரிய நாள். வருடம் முழுக்க பார்த்தீங்கன்னா சந்தன காப்போடு காட்சி தரக்கூடிய இந்த வராக லட்சுமி நரசிம்மர் இந்த குறிப்பிட்ட வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு மூல விக்கிரகத்தில் இயற்கை தோற்ற பொலிவோடு நமக்கு தரிசனம் கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வைகாசி விசாக நாள் அன்னைக்கு நமக்கு இயற்கையான முறையில் அப்படி அந்த சந்தன பூச்சி எல்லாத்தையுமே கலைந்துருவாங்க. கலைந்துட்டு இயற்கையான முறையில் நமக்கு காட்சி தரக்கூடிய இந்த லட்சுமி நரசிம்மருக்கு அடுத்து வரக்கூடிய நாளன்னைக்கு கிட்டத்தட்ட 500 கிலோ எடை கொண்ட சந்தனத்தை பயன்படுத்தி சந்தன பூஜை செய்வாங்க. நமக்கு வருடம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த சந்தன பூச்சோட தான் இந்த வராக லட்சுமி நரசிம்மர் நமக்கு காட்சி தராரு. அடுத்தபடியாக திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மகான் இந்த வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு தான் சித்தி அடைந்தார் அப்படிங்கிற காரணத்தால் குரு பூஜை அப்படிங்கிறது இந்த திருப்போரூர்ல ரொம்பவுமே ஒரு சிறப்பான முறையில் நடைபெறும். அடுத்ததாக தேவர்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்திரன் இந்த வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு தான் சுவாமிமலை முருகனை வழிபாடு செய்து ஆற்றல் பெற்றார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அடுத்ததா வள்ளலார் ராமலிங்க அடிகளார் வடலூர்ல சத்தியஞான சபை அப்படிங்கிற அமைப்பை இந்த வைகாசி மாதத்துல தான் தோற்றுவித்திருப்பாரு. அடுத்தபடியா ராஜஸ்தான் மாநில தலைநகரான ஜெய்ப்பூரை அடுத்திருக்கக்கூடிய பைராத் நகர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எல்லையோரத்தில் ஓடக்கூடிய பான்கங்கா நதிக்கரையில் அமைந்திருக்கக்கூடிய கோவில் தான் ராதாகிருஷ்ணர் கோவில். இங்கே ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா வைகாசி பௌர்ணமி நாளன்னைக்கு பான்கா விழா அப்படின்னு சொல்லி ரொம்ப விமர்சையாக நடைபெறும். இந்த நாளன்னைக்கு கிட்டத்தட்ட நாடு முழுவதிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த பான்கங்கா நதியில நீராடி பூஜைகள், யாகங்கள் இது அனைத்துமே செய்து ராதாகிருஷ்ணரை வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. எத்தனையோ பௌர்ணமிகள் வந்தாலுமே இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளன்னைக்கு பான்கங்கா நதிக்கரையில நீராடி வழிபடும் பொழுது எல்லா விதமான சாபங்களும் தீரும், சகல விதமான தோஷங்களிலிருந்தும் நிவர்த்தியாக முடியும் அப்படிங்கிறதால தான் இந்த இடத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. இப்ப இத்தனை விஷயங்களை கேட்கும் பொழுது இந்த வைகாசி மாதத்தினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம்னா இந்த வைகாசி மாதத்தை விட ஒரு சிறப்பான மாதம் இருக்கவே முடியாது. அதனால இந்த குறிப்பிட்ட மாதத்துல நம்ம ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்யணும், ஒரு சில விஷயங்களை செய்யாமல் இருக்கணும். அதுவும் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வைகாசி மாதம் அப்படிங்கிறது இறையருளை பெறுவதற்குண்டான மாதம் அப்படிங்கிறதால இந்த குறித்த நாளன்னைக்கு இறைவனுடைய திருப்பார்வை நம்ம மேல படணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா தானங்கள்லேயே சிறந்ததா சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அன்னதானம் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. தண்ணீர் தானம் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கடவுளுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும், புண்ணியம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வைகாசி மாதத்துல தண்ணீர் தானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். தேவைப்படக்கூடியவர்களுக்கு தண்ணீரை நீங்கள் தானமாக வழங்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாயில்லா ஜீவன்களுக்கும் நீங்கள் தண்ணீர் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே போல் கஷ்டங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வைகாசி மாதத்தில் ஆஞ்சநேயரை வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஏன்னா ராமர் ஸ்ரீராமர் ஆஞ்சநேயரை சந்தித்த மாதம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வைகாசி மாதம். அதனாலேயே ஆஞ்சநேயருக்கு இது ரொம்பவுமே பிடித்த மாதமாக கருதப்படுது. அதனால இந்த குறித்த மாதத்தில் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் பலனாக கட்டாயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். வீட்டில் சந்தோஷம் நிம்மதி பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அடுத்தபடியாக இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே இது விஷ்ணுபதி புண்ணிய காலம் இல்லைங்களா? அதனால இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் கண்டிப்பாக நம்ம வீடுகளில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விடுவது இல்லை நீங்கள் படிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இரண்டுமே கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒவ்வொரு நாளுமே வீடுகளில் காலை மாலை விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது ஓம் நமோ நாராயணாயா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 11 முறையாவது சொல்வது அப்படிங்கிறது நமக்கு நற்பலன்களை பெற்றுத்தரும். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னங்கிறத பார்த்துட்டோம் இல்லைங்களா? செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறதையும் வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறதே பருவநிலை மாற்றம் ஏற்படக்கூடிய மாதம் இல்லைங்களா? அதனால இந்த மாதத்துல வெயிலினுடைய தாக்கம் கொஞ்சம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வசந்த காலத்தினுடைய இதமான காற்றும் வீச ஆரம்பிக்கும். அதனால இது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் இது அனைத்தையுமே நீக்கி வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் சுகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக கருதப்படுது. அப்படிங்கிறதால ஒரு சில குறிப்பிட்ட செயல்களை செய்யாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால நமக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். சரி, இந்த வைகாசி மாதத்தில் செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா காய் வகைகள் எத்தனையோ இருக்குதான். ஆனாலும் குறிப்பிட்ட இந்த பருவநிலை மாற்றம் ஏற்படும் பொழுது கத்திரிக்காய் தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே போல் எக்காரணம் கொண்டும் தண்ணீரை வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இப்படி நமக்கு செய்யும் பொழுது கட்டாயம் வருண தோஷம் ஏற்படும் அப்படின்னும் அதே சமயத்தில் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்திப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதால தண்ணீரை வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யவே செய்யாதீங்க. கூடுமான வரைக்குமே வீட்டில் ஏதாவது ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக விவாதங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக விவாதங்களில் ஈடுபடுவது அப்படிங்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இது இறையருளை பெறுவதற்குண்டான மாதம் அப்படிங்கிறதால வீட்டில் நல்ல அதிர்வலைகள் இருந்தால் மட்டும்தான் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு, நம்ம வைக்கக்கூடிய சங்கல்பங்கள் அனைத்துமே நமக்கு நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் இந்த வைகாசி மாதத்தினுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த குறிப்பிட்ட மாதத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய வைகாசி மாதத்தை சிறப்பான முறையில் எதிர்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் வளங்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். இப்போ நம்ம பார்த்த இந்த பதிவு கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வைகாசி மாதம் அனைவருக்குமே வளங்கள் பெருகக்கூடிய மாதமாக அமையணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.